வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா உளுந்து வடை செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உளுந்து வந்து ஒரு 3 ஹவருக்கு நல்லா ஊற வச்சுருங்க. நான் வந்து இந்த கருப்பு உளுந்தில் தான் நான் இன்றைக்கி வடை சுட போகிறேன். இப்போ நம்ம இந்த உளுவை வந்து நல்லா பாருங்கள், ஊறி தோலே கலண்டு வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம கையால் கசக்கினாலே தோல் வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். உளுந்தில் இருக்கிற நல்லா தோலெல்லாம் போக நல்லா ஒரு 4-5 வாட்டி தண்ணி ஊற்றி கழுவிட்டு இப்போ இதை வந்து நம்ம அரைக்க போகிறோம். நல்லா மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றக்கூடாது, முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வடைக்கு வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். உளுந்து வந்து நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். நம்ம தோல் போட்டு தோல் இருந்த உளுந்துன்றபடியாக தான் இந்த மாதிரி இருக்கும். தோல் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது கருப்பு, அதனால தான் கருப்பு உளுந்து வாங்கியிருக்கோம். இப்போ அடுத்தது வந்து நான் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை போடுவோம். அப்புறம் பச்சை மிளகா குட்டி குட்டியாக இந்த மாதிரி நறுக்கிடுங்க. அடுத்தது ஒரு வெங்காயம், நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு கொஞ்சம் போடுங்க. அடுத்தது வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் வந்து போடுவோம். நீங்கள் மிளகு போடணுன்னாலும் போட்டுக்கலாம், நான் வந்து பெருஞ்சீரகம் போடுறேன். ஓகே, இப்போ இதை வந்து நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணுங்க, நல்லா குழையுங்க. நான் ஃபுல்லாக வடை வந்து நல்லா தட்டி போட்டுட்டேன். என்னோடய ஒரு கையால் வீடியோ எடுத்து போடுறபடியாக என்னால் கட்ட முடியலை, அதனால தான் போடுறது உங்களால் காமிக்க முடியலை. உங்களுக்கு என்ன இது சைஸ் இது வருமோ நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, இப்போது நம்ம இப்போது போட்டு ஒரு 2 நிமிஷத்தில் திருப்பி விடுங்க. ஏன்னா அந்த அடியில் போய் அடி பிடிச்சிடும். இந்த மாதிரி திருப்பி விட்டுருங்க. நல்லா கோல்டன் கலராக வரும் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நல்லா கோல்டன் கலர் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து இறக்கிக்கலாம். நான் இதே போல் எல்லா வடையும் நான் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்களா உறவுகளே, மறுபடியும் வடை வந்து தட்டி போட்டாச்சு. நல்லா வேகிட்டுருக்கு. நம்ம நல்லா எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறமா சிம்மிலேயே வச்சுருவோம் அடுப்பு. ஏன்னாண்டா நம்ம உள்ளே எல்லாம் வேகணும். அதனால் இப்போ பாருங்கள், போட்டு நான் இப்போ இதை வந்து நல்லா திருப்பி விட போகிறேன். ஓகே, நம்ம எண்ணெயில் போட்டோன்னே பாருங்கள், 2 நிமிஷத்தில் அதுவே மிதந்து வரும். அப்படி மிதக்கலைன்னா நம்ம இந்த மாதிரி திருப்பி விடலாம்.
பாருங்கள், நல்லா இதாகட்டும். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து நான் சந்திக்கிறேன். இதே போல் நீங்களும் இந்த மாதிரி வடை சுட்டு சாப்பிடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.